திருப்பரங்குன்றம் கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா உச்ச நிகழ்ச்சியாக சட்டத்தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கடந்த 26ஆம் தேதி வேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிகர நிகழ்ச்சியாக நேற்று முருகப்பெருமான் தன் தாயார் கோவர்தனம்பிகையிடமிருந்து பெற்ற சக்திவேல் கொண்டு சூரனை வதம் செய்த சூரசம்ஹார லீலை நடந்தது. இதனைத் தொடர்ந்து கோவிலுக்குள் உற்சவர் சன்னதியில் முருகப்பெருமான் தெய்வானை மாலை மாற்றுதல் நிகழ்ச்சி நடந்தது. திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியாக இன்று சட்டத்தேரோட்டம் நடந்தது. இதனையொட்டி கோவில் வாசல் முன்பு சட்டத்தேர் தயாராக இருந்தது. உற்சவர் சன்னதியிலிருந்து மேளதாளங்கள் முழங்க சர்வ அலங்காரத்தில் தெய்வானையுடன் முருகப்பெருமான் தங்க மயில் வாகனத்தில் அமர்ந்து புறப்பட்டு வந்து சட்டத்தேரில் அமர்ந்தார். உடனே அங்கு கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷங்கள் எழுப்பியபடி சட்டத்தேரின் வடத்தினை பிடித்து இழுத்தனர். இந்த சட்டத்தேரானது சன்னதி தெரு வழியாக கீழ ரதி வீதி, பெரிய ரத வீதி வழியே மலையை சுற்றி வந்து மேல ரத வீதி, சன்னதி தெரு வழியே நிலைக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தங்கள் கைகளில் கட்டியிருந்த காப்புகளை கழற்றிவிட்டு அவரவர் ஊருக்கு புறப்படுவார்கள்.